Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கிடைத்த சந்தர்ப்பங்களை நன்மையாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆதார வசனம் மார்க் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இருபத்தி ஓராவது வசனம். ஏரோதியாளும் அவனுக்கு, யோவான் ஸ்நானகனுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாயிருந்தாள். ஆகிலும் அவளால் கூடாமற் போயிற்று. மார்க் ஆறு இருபத்தொன்று. பின்பு சமயம் வாய்த்தது. தேவ விழிப்புணர்வு பெற்றவர்களே, ஏன் ஏரோதியாள் யோவான் ஸ்நானகனை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தாள் என்பதையும் செய்து முடித்தாள் என்பதையும் அறிய மார்க் ஆறாம் அதிகாரம் பதினேழிலிருந்து இது இருபத்தெட்டு வரை வசனங்களை படியுங்கள். ஆரம்பத்தில் அவள் நினைத்தவுடன் அது நடக்கவில்லை. பின்பு சரியான சமயம் வாய்த்தது, பயன்படுத்தி கொண்டாள். இவள் இந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்கவில்லை, தேடி போகவில்லை, வாய்த்தது, அவ்வளவுதான். தாவீதுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் பிரமாதமாக வாய்த்தது சவுலை கொன்று போட. ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் தாவீதோடு இருந்தவர்கள், இன்று உமது சத்துருவை உம் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுத்திருக்கிறார், அழித்துவிடும் என்பது போல கூறினார். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு நான்கு. வசமாக தாவீது சவுல் சிக்கிக் கொண்டான் தாவீதிடம். தாவீதோ, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக என்று சொல்லி தம்முடைய ஆட்களை தடுத்தான் தாவீது. சமயம் வாய்த்தது, நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது தாவீதுக்கு. எதிரியாகவே கடைசி வரை துரத்தின சவுலை அவன் தொடவே இல்லை. ஆனால் ஏரோதியாலோ இந்த சமயத்தை பயன்படுத்தி தீர்க்கதரிசியை கொலை செய்ய காரணமாகிவிட்டான். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் யோசேப்பு எகிப்தில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமர்த்தப்பட்டிருக்கிறார். பூமியில் எங்கும் பஞ்சம். எகிப்தில் தானியம் உண்டு என்று கேள்விப்பட்டு யாக்கோபு தன் மக்களை தானியம் வாங்கி வரும்படி எகிப்திற்கு அனுப்புகிறார். இவர்கள் வந்து யோசேப்பிற்கு முன்பாக நிற்கிறார்கள். இவர்களுக்கு தெரியாது, இந்த பிரதானிதான் யோசேப்பு. தங்களது சகோதரன் குழியில் போட்டு பின் எடுத்து இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டவன் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் யோசேப்பு தன் சகோதரர்களை அறிந்து கொண்டான். யோசேப்பிற்கு அற்புதமான சமயம், சந்தர்ப்பம் தேடியே வந்தது. தன் சகோதரர்களுக்கு பாடம் புகட்ட, பழி வாங்க. ஆனால் அவனோ அவர்களை விசேஷமாக வரவேற்று அவர்களுக்கு தானியத்தையும் கொடுத்து அவர்கள் பணத்தை அவர்கள் சாக்கிலே போட்டு பின் தன்னை வெளிப்படுத்தாமலே பென்யமீன் வந்தால்தான் மற்ற இரண்டு சகோதரரை விடுவேன் என்று இருத்தி கொண்டு பின் தன்னை வெளிப்படுத்தி தன் தகப்பன் வீட்டார் எல்லாம் வரவழைத்து எகிப்திலே தங்க வைத்து பராமரித்ததை படித்துக் கொள்ளுங்கள். தகப்பன் யாக்கோபு இறந்து விட்டான். இப்போது சகோதரருக்கு ஒரு பயம் பிடிச்சு விட்டது. இதுவரையில் தகப்பன் இருந்தால் நம்மளை நல்லா பிரமாதம் வைத்திருந்தான், தகப்பன் வேற இல்லை, இனி யோசேப்பு பழி வாங்கி விடுவானோ என்று அவர்களுக்குள் ஒரு பயம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று வரை படியுங்கள். ஐம்பது இருபதில் இருபத்தி ஒன்று சொல்கிறான் யோசேப்பை சொல்கிறான் சகோதரர்களை பார்த்து, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். நினைச்சாங்களா? செஞ்சாங்க. தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோட காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிவு பண்ணினார்.
பயப்படாதிருங்கள், நான் உங்களை பராமரிப்பேன் என்று பட்சமாய்ப்பேன். இதுதாங்க தாழ்மை. நான் அல்லவா இப்போ அதிகாரியாக இருக்கிறேன், என்னால் உங்களால் எதையும் செய்ய முடியும், ஆனால் நான் செய்யவில்லை என்று இப்படியெல்லாம் பேசக்கூடாது. தேவன் செய்தார் என்று சொல்கிறார். தேவன் எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தார் என்று சொல்கிறார். ஆகையால் உங்களை நான் பராமரிப்பேன். இதுதான் தாழ்மை. தாவீதும் தீமை செய்த சவுலுக்கு நன்மை செய்தான். அவனுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை அழிக்க பழிவாங்க பயன்படுத்தவில்லை, நன்மையாக மாற்றிக்கொண்டான். பயன்படுத்தி இருக்கலாம், ஆனால் அவன் பயன்படுத்தவில்லை. பயன்படுத்தி இருந்தால் அவன் மேல் குற்றம் சுமந்து இருக்காது. ஏன்னா சவுல் அத்தனை செய்திருக்கிறான். யோசேப்பும் பழி வாங்காமல், யார் அவனை பழி வாங்க இருந்திருந்தால், சகோதரர்களை எல்லாம் தண்டித்திருந்திருந்தால் அவனை குற்றப்படுத்தி இருக்க முடியாது. நியாயம்தானே, அவனுடைய சகோதரர்களே சொல்லியிருப்பார்கள். ஆனால் அவனோ கிடைத்த சந்தர்ப்பத்தை எதிராளிக்கு நன்மையாக காண்பித்து தான் யார் என்பதை காட்டினான். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ரோமர் பன்னெண்டு இருபத்தி ஒன்று, நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு என்று. தீமைக்கு தீமை, உதாசீனத்திற்கு உதாசீனம் செய்யக்கூடாது. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும், ஆனால் கர்த்தர் நம்மை பார்ப்பது அதற்கு பதிலாக வேறு ஒன்றை செய்ய சொல்கிறார். தீமைக்கு பதிலாக நன்மை செய்ய சொல்லுகிறார். அப்பதான் நம்ம தகப்பன் பிரியப்படுவார். கிறிஸ்துவ வாழ்க்கை இதுதான். ஒன்று பேதுரு ரெண்டு பத்தொன்பது இருபதில் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாக சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். யாருக்கு? ஆண்டவருக்கு. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாகிருக்கும். நம்மளுடைய எண்ணங்களெல்லாம் நம்ம ஆண்டவரே நம்ம தகப்பனை பிரியப்படுத்துவது தான். என்ன செய்தால் பிரியப்படுவார், என்ன பேசினால் பிரியப்படுவார். ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நமக்கு காலையிலிருந்து இரவு வரை நாம் சந்திக்கின்ற நபர்கள், காரியங்கள் எல்லாம் ஏதோ எதேச்சையாக நடப்பதில்லை. Well plan by God. வரட்டும், நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்குறேன், என் கண்ணில் மட்டும் படட்டும் என்று உங்களை காயப்படுத்தினவர்களையே சிந்தித்து கொண்டு இருப்பீர்களாயின் நிச்சயமாய் சமயம் வாய்க்கும். ஆனால் நீங்கள் எப்படி அதை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்தான் தகப்பன் பிரியப்படுவார். உங்களுக்கும் ஆசீர்வாதம். நீங்கள் விதைக்கிறீர்கள், தேவன் உங்களில் பிரியப்படுவாரா வேதனைப்படுவாரா என்பது உங்களுடைய ரியாக்ஷனை பொறுத்துத்தான். அப்படியே விழுங்கிக் கொள்ளுங்கள், பட்சமாய் பேசுங்கள், ஒன்று கெட்டு போகாது, ஒன்று நஷ்டமாகாது. வரவேறுங்கள், டீ காஃபி கொடுங்கள், அவர்கள் கூனி குறுகி போவார்கள். அன்றைக்குங்க என்று ஆரம்பித்தால் நீங்கள் குறுக்கிட்டு ஏதோ நடந்து விட்டது, மனதில் வைக்காதீங்க, நானெல்லாம் வைக்கல, நீங்களும் நினைக்காதீங்க என்று சொல்லி அவரை திடப்படுத்துங்கள், மன்னியுங்கள், அவர்கள் உணரட்டும். இப்போது பிசாசு தோற்றா, நீங்கள் ஜெயித்தீர்கள், தகப்பன் சந்தோஷப்பட்டார். இது கடினம்தான். வெடுக்கென்று கேட்பது எளிது, பொறுத்து கொண்டு நன்மை செய்வது கடினம். கடினம். கடினத்தை கையில் எடுங்கள், தேவ பலம் கொண்டு செய்யுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் கடினமான காரியத்தை கையில் எடுங்கள், தேவ பலன் கொண்டு செய்யுங்கள். சாப்பிடுவது எளிது, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எளிது, வேண்டாம் என் சரீரத்துக்கு ஒத்து வராது என்று நிறுத்துவது கடினம். கடினத்தை கையில் எடுங்கள், தேவ பலன் கொண்டு செய்யுங்கள்.
தூங்கலாம், தூங்க போகிறது எளிமை, சும்மா படுத்துக்கிட்டு இருக்கிறது எளிமை. ஆனால் விழித்திருந்து கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், மற்றவர்களுக்காக ஜெபிக்கலாம் என்பது கஷ்டம். அந்த கடினமான காரியத்தை கையில் எடுங்கள், செய்யுங்கள், தேவ பலன் கொண்டு செய்யுங்கள். நீங்கள் ஜெயித்தீர்கள், பிசாசு தோற்றான், தகப்பன் மகிமைப்பட்டார். பிசாசின் திட்டத்தை தோற்கடியுங்கள், ஜெயமெடுங்கள். தாவீதைப் போல யோசேப்பை போல கட்டாயம் உயர்த்தப்படுவீர்கள். தேவ பிரியம் உங்கள் மேல் வரும். நீங்கள் தான் விதைக்கிறீர்களே, ஒவ்வொரு முறை விதைக்கிறீர்களே, நல்லதை விதைக்கிறீர்களே, அது விளைந்து வரும், தானாக வரும். இதைத்தான் பவுல் கலாத்திய சபைக்கு எழுதுகிறான், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் நன்மை செய்ய கடவோம். கலாத்தியர் ஆறு ஒன்பது பத்து. உங்களுக்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நன்மையாக மாற்றிக்கொள்ளுங்கள். தேவனை பிரியப்படுத்த மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு கெட்ட சந்தர்ப்பங்களை தேவன் அப்படியே மாற்றி போடுவார். பிசாசின் திட்டங்களை அப்படியே மாறுதலையாக மாற்றி போடுவார். காணாத அந்த கண்கள் உம்மை கண்டு கொண்டிருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க உயர்த்த எந்நேரம் தருணங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆம், அவர் பிரமாணத்தின்படி தான் செய்வார். அவரை பிரியப்படுத்த கிடைக்கும் எல்லா சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்றை கூட நழுவ விட்டு விடாதீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களை எதிர்நோக்கி வரும் அத்தனை சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நன்மைக்கு ஏதுவாக மாற்றி சகித்து பொறுத்து கொண்டு மன்னித்து நீங்கள் பிரியப்படும் வண்ணம் செயல்பட வாழ விரும்புகிறோம். உமது கிருபை வேண்டும் தகப்பனே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.